إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புகளுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறோம். சலாத்தும் சலாமும் இருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நபியினுடைய குடும்பத்தார்கள், நபியினுடைய வழியை எப்படி பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபேயீன்கள், தப தாபேயீன்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வர இருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் என கூறி என்னுடைய இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய லால்பேட்டை ஜாமியா மஸ்ஜிதுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகஸ்தர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பட்டம் பெறுக இருக்கின்ற மாணவ கண்மணிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய 162ஆம் ஆண்டு நிறைவிழாவும் 81ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் இப்போது மிக கண்ணியமான முறையிலே, சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு உங்களை போன்று நானும் ஆண்டாண்டு தோறும் வருகை தந்து உங்களோடு நானும் கலந்து இங்கே நடைபெறுகின்ற எல்லா விஷயங்களிலும் கலந்து கொண்டு அதில் ஆனந்தமடைவது நானும் ஒருவன். அந்த அடிப்படையில் தான் இன்றும் நான் வருகை தந்திருக்கிறேன். இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்ட பிரகாரம் ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் அவருடைய உத்தரவு பிரகாரம் உங்கள் முன் நான் இருக்கிறேன். கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, கல்வி என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் இந்த ஊர் நன்றாக அறிந்த ஒன்று. அதனால்தான் தொடர்ந்து இந்த ஜாமியாவை மிக சிறப்பான முறையிலே, மிக நல்ல முறையிலே இந்த ஜாமியாவை கண்ணியத்தோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அதற்கான கூலியை, வெகுமதிகளை அல்லாஹ் நிறைவாக இந்த ஊர் மக்களுக்கும் நிர்வாகஸ்தர்களுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக என இந்த நேரத்திலே துஆ செய்கிறேன். கண்ணியமானவர்களே, நம்மை விட்டு மறைந்துவிட்ட அல்லாமா ஷம்சுல் வரா அப்துல் ஜமீல் ஹஸ்ரத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய மகனார், என்னோடு பட்டம் பெற்ற பாசத்திற்குரிய இந்த ஜாமியாவுடைய ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் அவர்களும் தன்னுடைய மகனை அவர்கள் ஷம்சுல் வரா அப்துல் ஜமீல் ஹஸ்ரத் அவர்கள் ஹாஃபிலாக பட்டம் பெறச் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அவர்கள் ஷேகுல் ஜாமியா நூருல் அமீன் ஹஸ்ரத் அவர்களும் தன்னுடைய மகனை மௌலவி ஹாஃபில் முகமது காமில் ஷஃபி அவர்களையும் ஹாஃபிலாக பட்டம் பெறச் செய்தார்கள். அதற்கடுத்து இப்போது ஷேகுல் ஜாமியா ஹசரத்துடைய பேரப்பிள்ளை ஹாஃபில் கே முகமது மிக்தாம் அவர்களும் இப்போது இன்றைய தினம் ஹாஃபில் பட்டத்தை பெற இருக்கிறார்கள். ஆக இப்படி தொடர்ந்து பட்டம் ஹாஃபில்களாக சனது பெறக்கூடிய ஒரு அருமையான குடும்பம்தான் நமது அப்துல் ஜமீல் ஹஸ்ரத் அவருடைய குடும்பம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே அதை உங்கள் எல்லோருக்கும் நினைவு கூர்ந்து, இதே போன்று நம்முடைய பிள்ளைகளையும் நமது குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஹாஃபில்களாக ஆலிம்களாக உருவாக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இந்த நிர்வாகஸ்தருக்கும் ஷேகுல் ஜாமி அவர்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய வார்த்தை நிறைவு செய்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.